தினந்தோறும் தியானம் செய்வதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன நன்மைகள் ஏற்படும்? தியானம் செய்கிறவங்க கண்டிப்பாக காலையில் 8 மணிக்கு 9 மணிக்கு சூரிய வெளிச்சம்லாம் வந்த பிறகு எழுந்திருக்க மாட்டாங்க. ரொம்ப அதிகாலையிலே எழக்கூடிய பழக்கம் கொண்டவங்களாம் மாறிடுவாங்க. அப்போ முதல் பாயிண்ட்டு, நீங்கள் தியானம் செய்யக்கூடிய வந்த அந்த சிந்தனை உங்களுக்கு வந்துடுச்சு, நீங்கள் தியானம் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஸ்பான்டேனியஸாக இந்த மாற்றம் உங்களுக்குள்ளே நடக்கும். அதிகாலையிலே நீங்கள் எழுவீங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணிக்காவது இல்லை 5 மணிக்காவது நீங்கள் எழுந்துருவீங்க. அப்போ தினமும் நம்ம 7 மணிக்கு எந்திருக்கிறோம்னா, இப்போ 5 மணிக்கு எந்திருக்கிறோம்னா 2 மணி நேரம் நம்ம வந்து லைஃப்பில் சேவ் பண்ணுறோம். ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் சேவ் பண்ணுறோம்னா ஒரு மாதத்துக்கு கிட்டத்தட்ட நம்ம வந்து 60 மணி நேரம் சேவ் பண்ணுறோம். 60 மணி நேரங்கிறது கிட்டத்தட்ட 3 நாள். ஸோ அப்போ வந்து டைம் சேவிங் அப்படின்றது இந்த தியானம் மூலமாக உங்களுக்கு கிடைக்குது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, அதிகாலையில் எழும்பொழுது நீங்கள் வந்து ஒரு தூய்மையான ஆக்சிஜனை சுவாசிப்பீங்க. அப்போ உங்களோட ஆரோக்கியம் வந்து சிறப்பான ஒரு ஆரோக்கியமாக இருக்கும். மூணாவது வந்து பார்த்தோன்னா உணவு கட்டுப்பாடு, எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது, எப்போ சாப்பிடக்கூடாது எப்போ சாப்பிடணும், எப்போ தூங்கணும் எப்போ எழுந்திருக்கணும் அப்படின்ற அடிப்படை செல்ஃப் அவேர்னஸ் உங்களுக்கு கிடைக்கும் தியானம் செய்கிறது மூலமாக. இப்படி வந்து ஒரு தியானம் செய்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் புரிய வரும். நிதானம் இருக்கும், உங்களுக்குள்ள ஒரு அமைதி இருக்கும். அனாவசியமான இடத்துல நீங்கள் பேச மாட்டீங்க, பேசணுன்ற இடத்துல நீங்கள் சைலண்டாகவும் இருக்க மாட்டீங்க. அப்போ எங்கே என்ன பேசணும், எந்த அளவுக்கு பேசணும் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். சரியான முடிவுகள் எடுக்கிறது, right decision making, right decisions எடுக்கிறது தான் நம்ம நிறைய பேர் வந்து தப்பு செய்கிறோம். ஆர்ட் ஆஃப் சேயிங் நோ அப்படின்னு சொல்கிறாங்க. நோ அப்படின்ற நோன்னு தான் சொல்கிறோம், அதையே வந்து எப்படி வந்து அவங்கள ஹர்ட் பண்ணாமல் சொல்கிறோம் அப்படின்றது. அப்போ சுற்றியில் உங்ககிட்ட கரெக்டாக அந்த ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணக்கூடிய அந்த எபிலிட்டி, அந்த பேஷன்ஸ், அந்த நிதானம், இது எல்லாமே தியானம் செய்கிறது மூலமாக கிடைக்குது. இப்போ மெடிடேஷன் அப்படிங்கிறது இது வந்து ஒரு ஆர்ட் ஆஃப் லிவிங் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கிறோம். அப்போ மெடிடேஷனுங்கிறது கண்டிப்பாக ஒரு ஆர்ட் ஆஃப் லிவிங் தான். அது வந்து ஒரு வாழக்கூடிய ஒரு முறை. அப்போ வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக் கொள்ளுதல், நம்ம சுற்றியுள்ளவர்களுடன் சரியான ஒரு பழக்க வழக்கத்தை உருவாக்குதல், சரியான தூக்கம், சரியான உணவு கட்டுப்பாடு, சரியான போக்குவரத்து, சரியான பழக்க வழக்கங்கள், இது எல்லாம் உருவாக்குறது தான் தியானம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு சொன்னாங்க. நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய பல விஷயங்கள் நீங்கள் ஆராய்ஞ்சு பார்த்தீங்கன்னா அதில் நிச்சயமாக ஒரு சைக்காலஜிக்கல் ஆஸ்பெக்ட் இருக்கும், சயின்டிஃபிக் ஆஸ்பெக்ட் இருக்கும், சோஷியாலஜிக்கல் ஆஸ்பெக்ட் இருக்கும். இப்படி வந்து சமூகத்தோட வந்து இணைந்து போகக்கூடிய அற்புதமான பல நல்ல விஷயங்களை அவங்க வந்து தியானம் அப்படின்றது மூலமாக சொல்லியிருந்தாங்க. அப்போ தியானம்ங்கிறது ஏதோ உட்காந்து வந்து ஒரு மன அமைதிக்காக பண்ணுறது மட்டும் இல்லாமல் மனதுடைய ஆரோக்கியம், உடலோட ஆரோக்கியம், சுற்றியுள்ளவர்களோட வந்து ஒரு நல்ல ஒரு ரேப்போ கிரியேட் பண்ணுறது, உங்களுடைய கோல் செட்டிங், உங்களுடைய குறிக்கோளை நோக்கி நீங்கள் விடாமுயற்சியோட தொடர்ந்து போகிறது, நம்பிக்கையோட உழைக்கிறது, இது எல்லாமே சரியான எண்ணங்கள், எண்ணங்களை சீரமைத்தல் அப்படின்லாம் சொல்கிறோம். சரியான எண்ணங்கள் இது எல்லாத்தையும் உருவாக்குறது தான் தியானம் அப்படின்ற விஷயம். அப்போ எப்பப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ, முக்கியமாக காலையில் எழும்போது தியானம் செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களோட ஆஃபீஸ்லேயே கூட மதியானம் லஞ்ச் டைமில் ஏதோ ஒரு பிரேக் டைமில் சும்மா உட்காந்து ஒரு 5 மினிட்ஸ் இல்லை 3 மினிட்ஸ் நீங்கள் சைலண்ட்டாக உட்காந்துட்டு உங்களோட ரெஸ்பிரேஷன், உங்களோட மூச்சை நீங்கள் கவனிச்சிங்கன்னா இதுதான் வந்து உங்களை வந்து சரியான இடத்துக்கு வந்து கொண்டு போகும். நீங்கள் மூச்சை வந்து தொடர்ந்து கவனிச்சுட்டே இருக்கும்போது உங்களுடைய சிந்தனைகள் வந்து மாறும். உங்களுடைய மனம் வந்து ஒருநிலைப்படும். தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற எண்ணங்கள் மனசில் உருவாகுது. சரியான எண்ணங்கள், சரியான சிந்தனைகள் மட்டும் உருவாகும். அப்போ மனசை வந்து நம்மளால் ஒரு இடத்துல ஒருநிலைப்படுத்த முடியுது அப்படின்னா இதுதான் வெற்றிக்கான வழி. தியானம் செய்வோம்.